அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கொங்கு நாடு வேட்டு கண்ட இளைய இளைஞர் நலச்சங்கம் மற்றும் புதிய திராவிடர் கழகம் இணைந்து நடத்தும் ஐந்தாவது கொங்கு நாட்டின் சமூக நீதி மாநாட்டின் தலைவர் எங்களுக்கு எங்களின் அன்பு சகோதரர் ராஜ் கவுண்டர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வள்ளி கும்மியை ஆரம்பித்து விட்டு சென்ற மாண்புமிகு அமைச்சர் எங்களது பாசத்துக்குரிய அண்ணன் முத்துசாமி அண்ணார் அவர்களே மற்றும் எங்களோடு வருகை புரிந்து இந்த நிகழ்வை கொடியேற்றியும் குத்துவிளக்கை ஏற்றியும் இந்த மாநாட்டை திறந்து வைத்த மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் எங்களது பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் மருத்துவர் மதிவேந்தன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள அனைத்து சமுதாயத்தை சார்ந்த அனைத்து தலைவர்களே மற்றும் எங்களோடு வருகை புரிந்துள்ள பள்ளிபாளையம் மத்திய ஒன்றிய கழகத்தின் பொறுப்பாளர் தம்பி தளபதி செல்வம் அவர்களே, மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் திருமதி சகோதரி சாந்தி அவர்களே, நாமக்கல் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் சகோதரர் சண்முகம் அவர்களே, ஒன்றிய இளைஞரணியின் அமைப்பாளர் தம்பி மேட்டுக்கடை கார்த்தி அவர்களே, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் அமைப்பாளர் தம்பி ரமேஷ் அவர்களே, அயலி அணியின் அமைப்பாளர் தம்பி சாதிக் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள அனைத்து ராஜ் கவுண்டர் அவர்களின் அன்பு தம்பிகளே, அவருக்கு மட்டும் இல்ல எங்களுக்கு எங்களுடைய பாசத்துக்குரிய அன்பு தம்பிகளே, சகோதர சகோதரிகளே மற்றும் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஒரு சின்ன வயசுல இவ்வளவு பெரிய மாநாட்டை, இதாவது அதாவது ஐந்தாவது மாநாட்டை நடத்துகிற ஒரே தலைவர் தம்பி ராஜ் கவுண்டராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பெருமை இன்று. ஏன்னு கேட்டா, முன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணியில தான் தம்பி ராஜ்கவுண்டர் இருந்தாரு. அதுக்கப்புறம் தன் சமுதாயத்தை காக்கவும் அதற்காக போராட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தனியாக புதிய திராவிடர் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து அதில் கூட திராவிடம் இருக்கிறது. ஏன் திராவிடம் அப்படின்னா, அனைவருக்குமான ஒரே ஒரு பொதுவானதுதான் திராவிடம். அந்த வகையிலே அந்த பெயரில் கூட தம்பி அந்த திராவிடத்தை கொண்டு வந்ததுனால அவருக்கு இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இந்த சமுதாயத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்னைக்கும் உறுதுணையாக இருந்துள்ளது. அந்த வகையிலே மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் நம்ம கலைஞர் அவர்களை தான் இதை சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் அதிகம் பேருக்கு இந்த சமுதாய மக்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகளும் மிக மிக உயரிய பொறுப்புகளும் வந்துள்ளது. இதை கெடுக்கும் விதமாக இன்று மத்திய அரசாங்கம் இமாச்சல பிரதேசத்திலே இன்று பொது சிவில் சட்டத்தை இயற்றியுள்ளார்கள். அந்த பொது சிவில் சட்டம் வந்ததுன்னா நம்ம எல்லாரும் பழைய காலத்துக்கு நம்ம போயிடுவோம். மறுபடியும் பிராமணர்கள் மட்டும்தான் அரசு வேலை வாய்ப்பில் இருப்பாங்க, நம்ம யாருமே இருக்க மாட்டோம். அந்த வகையிலே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்ட மாநாடாக இந்த மாநாடு அமைந்துள்ளது. இந்த நமது மாவட்ட நமது வனத்துறை அமைச்சர் அவர் விமானத்தை பிடிக்கணும். அதனால உங்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நம்முடைய அனைவருடைய நோக்கம் ஒன்னே ஒன்று, மோடியை வீட்டுக்கு அனுப்புறதுதான். அதில் அனைவரும் இணைந்து பாடுபட்டு இந்த தேர்தலிலே நமது கழக தளபதியார் கழக தலைவர் தளபதியார் என்ன நினைக்கிறாரோ, அவர் யாரை சுட்டி காட்டுகிறாரோ அவர்தான் பிரதமராக வர முடியும், வர வேண்டும். அதற்காக நீங்கள்லாம் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை தம்பி ராஜ் கவுண்டர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சீரும் சிறப்புமாக சிறப்புரையாற்றிய நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மதுரா செந்தில் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக.